சிபில் ஸ்கோர் அடிப்படையில் கடன் வழங்க கூட்டுறவுத்துறை திட்டமிட்டு உள்ளதாக சமீபத்தில் செய்திகள் வந்தன. இந்த திட்டத்தை உடனடியாக திரும்ப பெற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் கூட்டுறவு வங்கியில் சிபில் ஸ்கோர் அடிப்படையில் விவசாயிகளுக்கு கடன் வழங்க அறிவுறுத்தப்படவில்லை என்றும் கடன் தொகை நிலுவை இல்லை என்பதை உறுதி செய்ய மட்டுமே சிபில் ஸ்கோர் பயன்படுத்தப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது. மதுரை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த 8ஆம் தேதி மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் அமித்ஷாவுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்ட வீடியோ வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக காங்கிரஸ் MP Manickam Tagore Madurai Meenakshi Amman கோவிலுக்குள் பொதுமக்கள் செல்போன் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு ஒரு விதி, ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கு ஒரு விதி என பாகுபாடு ஏன்? இந்த விதிமீறல் குறித்து கோவில் நிர்வாகம் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட இறப்புகளில் ஏறக்குறைய பாதி பேர் மரணிக்கும் சமயத்தில் எந்தவித மருத்துவ உதவியும் பெறவில்லை என 2022ஆம் ஆண்டுக்கான சிவில் பதிவு அமைப்பு வெளியிட்டுள்ள புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. 2022இல் பதிவு செய்யப்பட்ட இறப்புகளில் 50.7% பேர் மரணத்தின் போது மருத்துவ கவனிப்பை பெறவில்லை. 2020 உடன் ஒப்பிடுகையில் இது 5% சரிவாகும். ஒடிசாவில் நீண்ட நாட்களாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்த 60 வயது நபரை பெண்கள் குழு ஒன்று கொன்று உடலை எரித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 8 பெண்கள் உட்பட மொத்தம் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கெனடி விண்வெளி மையத்தில் இருந்து திட்டமிடப்பட்டிருந்த ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனத்தின் ஆக்சியம் 4 மனித விண்வெளி பயணம் மோசமான வானிலை காரணமாக நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. திருமணத்தின் போது பணம், தங்கம், நிலம் என வரதட்சணை வழங்குவது வழக்கம். ஆனால் வியட்நாமை சேர்ந்த 22 வயது இளம்பெண் ஒருவருக்கு அவரது பெற்றோர் இவற்றோடு சேர்த்து 100 அரிய வகை சிவேட் பூனை குட்டிகளையும் வரதட்சணையாக வழங்கியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. IPL வரலாற்றில் அதிக தொகைக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட ரிஷப் பண்ட் தனது மோசமான பேட்டிங்கால் கடும் விமர்சனத்துக்கு உள்ளானார். இந்நிலையில் ரிஷப் பண்டிற்கு லக்னோ அணி கொடுத்த ரூபாய் 27 கோடி என்பது மிகப்பெரிய தொகை என முன்னாள் வீரர் ஆகாஷ் சோப்ரா தெரிவித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக 29 வயதான வெஸ்ட் இண்டீஸ் வீரர் நிக்கோலஸ் புரன் அறிவித்து ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளார். சர்வதேச போட்டிகளில் ஓய்வு பெற்ற நிலையில் IPL, CPL, MLC போன்ற பிரான்சிஸ் கிரிக்கெட் தொடர்களில் பூரன் முழுவதுமாக கவனம் செலுத்துவார் என கூறப்படுகிறது.